உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்கள் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். Rajini 50 பகுதி 5ற்கு உங்களை வரவேற்கிறேன். இதில் ரஜினி சாரை பற்றி இன்னும் சில தகவல்கள். அவர் பேசின பஞ்சு டைலாக்ஸ். தமிழ் சினிமாவில் பஞ்சு டைலாக் அப்படிங்கிறத பல ஹீரோக்கள் பேசியிருந்தாலும் ரஜினி தான் ரொம்பவும் பிரபலமாக்கினார்னு சொல்லலாம். அவர் வில்லனாக நடித்த 16 vayathinile படத்தில் இது எப்படி இருக்குது அப்படின்னு டைலாக் பேசுவார். அதுதான் அவர் பேசிய முதல் பஞ்சு டைலாக்னு சொல்லலாம். அந்த டைலாக் மிகவும் பிரபலமானது, பல இடங்களில் பேசப்பட்டது. இது எப்படி இருக்குது என்ற பெயரில் jaishankar ஒரு படமே ஹீரோவாக நடித்தார். அதுக்கு பிறகு நிறைய டைலாக் அவர் பேசியிருந்தாலும் குறிப்பிடத்தக்க பஞ்சு டைலாக் அப்படின்னு சொல்கிறேன். murattukalai படத்தில் சீவிடுவேன், அது ரொம்பவும் பிரபலமான டைலாக். மனிதன் படத்தில் சொல்கிறது செய்வேன், செய்கிறது தான் சொல்லுவேன் என்று சொல்லியிருப்பார். அதிலேயே தெலுங்கு டைலாக்கை சேர்த்து இப்படி சூடு அப்படின்னு சொல்லியிருப்பார். கொடி பறக்குது படத்தில் தாதா கேரக்டரில் வருவார். அதில் எப்பா அப்படின்னு வசனம் பேசுவார். அது ரொம்ப ரசிக்கும்படி இருக்கும். வீரா படத்தில் இந்த இது எப்படி இருக்கு டைலாக்கை ஆங்கிலத்தில் மாற்றி how is it என்று கேட்பார். கேட்கும்போது எல்லோருமே சூப்பர் என்று பதில் சொல்வார் ஒவ்வொரு முறையும். அது ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். அதுக்கப்புறம் உலக புகழ்பெற்ற டைலாக் அப்படின்னு சொன்னால் 95 வெளியான பாஷா, ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி அப்படிங்கிற டைலாக்கு எவ்வளோ பிரபலம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதே 95 வெளியான முத்து படத்தில் கொடுத்த பொருளை கொடுத்த வாக்கை திருப்பி வாங்க பழக்கமே கிடையாது அப்படின்னு பேசியிருப்பார். 97 வெளியான அருணாச்சலம் படத்தில் ஆண்டவன் சொல்கிறான் அருணாச்சலம் செய்கிறான் என்று பேசியிருப்பார்.
99ஆம் ஆண்டு வெளியான padayappa படத்தில் என் வழி தனி வழி சீண்டாதே என்று பேசியிருப்பார். அதுவும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட வசனம்.
அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பஞ்சு டைலாக் பேசுவதை விட்டுவிட்டார் என்று சொல்லலாம். இவருடைய திரை வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசமானது. வில்லனாக அறிமுகமானார் 75இல். 78இல் பைரவி ஹீரோவானார். 2 வருடங்கள் 79, 80 இந்த 2 வருடங்களில் அந்த புகழின் அழுத்தம் அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. எங்கு சென்றாலும் அவர் கொண்டாடுகிறார்கள் என்பது அவருக்கே ஒரு அதிகமாகி சில காலம் உடல்நலம் மனநலம் எல்லாம் பாதிக்கப்பட்டு ஓய்வெடுத்தார். ரஜினி அவ்வளோதான், க்ளோஸ், கொஞ்ச நாள் ஆட்டம் போட்டான் போயிட்டான் அப்படின்லாம் நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் 80இல் மீண்டும் உத்தியோகத்தில் எழுந்தார். பில்லா, murattukalai என்று வரிசையாக வெற்றி படங்கள், முன்னணி ஹீரோவாக உயர்ந்தார். பில்லா படத்தில் நாட்டுக்குள்ளே எனக்கு ஒரு ஊருண்டு, ஊருக்குள்ளே எனக்கு ஒரு பேருண்டு என்ற பாடலிலேயே அவர் சொல்லியிருப்பார். என்னை பற்றி 1000 பேர் என்னென்ன சொன்னாங்க, இப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார்.
அதுக்கு பிறகு 87 ஊர்காவலன் படத்தை நடித்த போது திரை வாழ்க்கை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் விளையாட போகிறேன் அப்படின்லாம் பேட்டி கொடுத்தாரு. ரசிகர்கள் ரொம்ப விருப்பத்தினால தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாலும் 92 அண்ணாமலை என்ற படத்தை வெற்றி மூலமாக மிகப்பெரிய நடிகராக உயர்ந்தார். அதுக்கு பிறகு 100 நாள் அவர் படம் ஓடினாலே அது பெரிய வெற்றி படம் இல்லை அப்படின்னு ரசிகர்களே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படியே மனநிலை உருவாகிவிட்டது. உழைப்பாளி, வள்ளி, பாபா இதெல்லாம் 100 நாள் ஓடிய படங்கள். ஆனால் தோல்வி படம் ரசிகர்களே சொல்லுவாங்க இன்றைக்கும். 2002ஆம் ஆண்டு வெளியான பாபா தோல்வி மூலமாக ரஜினி அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இந்த பக்கம் விஜய், அஜித், சூர்யா போன்ற நடிகர்கள் வெற்றி படம் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த கட்டத்தில். அதுக்கேற்ற மாதிரி ரஜினியும் தொடர்ந்து படங்கள் நடிக்காமல் திடீர்னு கேப் விட்டார். அவ்வளோதான் அப்படின்னு எல்லாம் முடிச்சுட்டாங்க. 3 வருடம் கழித்து 2005ஆம் ஆண்டு சந்திரமுகி என்ற படத்தை நடித்தார் ரஜினி. அந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அவரெல்லாம் வயசாகிடுச்சு, இந்த ஒரு படம் ஓடிடுச்சு அப்படின்னு அப்போ கூட ஒத்துக்காமல் பேசிட்டு இருந்தாங்க. சந்திரமுகி வந்து இன்று 20 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இன்றும் ஹீரோவாக நடித்துக் கொண்டிருக்கார் ரஜினி என்பது திரையுலக வரலாற்றிலே ஒரு ஆச்சரியமான விஷயம். தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே சோலோ ஹீரோவாக நடித்து வெற்றி படம் கொடுத்த நடிகர் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி யாரும் கிடையாது. சிவாஜி சார் ஹீரோவாக நடித்து வெற்றி பெற்ற கடைசி படம் அப்படின்னா 86 வெளியான சாதனை படத்தை சொல்லலாம். அந்த படத்தின் போது சிவாஜி சாருக்கு 57 வயது. அதே போல் எம்ஜிஆர் 60 வயதோடு திரையிலிருந்து விடைபெற்று முதல்வராகிவிட்டார். 60க்கு பிறகு ஹீரோவாக நடித்த நடிகர் இருந்தாலும் வெற்றி படம் கொடுத்ததில்லை. அதை முறியடித்த இரண்டே பேர், ஒருவர் கமல், இன்னொரு ரஜினி. 75 வயதிலும் ஹீரோவாக நடித்துக் கொண்டிருக்கிறார். அதுவும் பல கோடி பிஸ்னஸ் ஆகிற அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக இருக்கிறார் அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு கட்டத்தில் தயாரிப்பாளர்களையும் பார்த்து முடிவு பண்ணார். தன்னை வைத்து படம் தயாரிக்க வேண்டும் ஆசைப்பட்ட சில தயாரிப்பாளர்கள், தன்னை வைத்து படம் தயாரித்து இப்பொழுது சிரமத்தில் இருக்கிற தயாரிப்பாளர்கள் என்று 8 பேரை இணைத்து அருணாச்சல படத்தில் எல்லோரும் தயாரிப்பாளராக இருந்தார். அதற்கு தன்னோடு நண்பர்களாக இருந்த மூன்று பேரை இணைத்து padayappa தயாரிப்பாளராகினார். அப்புறம் பாபா சொந்தமாக தயாரித்தார். பிறகு தன்னை வைத்து ஏற்கனவே படம் தயாரித்த பெரிய நிறுவனங்கள் எந்த நிறுவனத்துக்காக உதவி தேவைப்படுகிறது என்று பார்க்கும்போது சிவாஜி புரொடக்ஷன் சமீப காலமாக படம் தயாரிக்காமல் இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்களை கூப்பிட்டு சந்திரமுகி படத்தை தயாரிக்க சொன்னார். அதே மாதிரி ஏவிஎம் சரவணன், ஏவிஎம் பாலசுப்ரமணியன் ரெண்டு பேரும் பிரிந்திருந்த நேரம் சரவணனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உடனே அவரை கூப்பிட்டு கால் செய்து கொடுத்து சிவாஜி படத்தை ஆரம்பித்தார். இப்படி தயாரிப்பாளர்கள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறார் அவர் திரை வாழ்க்கை. இன்னொரு பக்கம் அவர் வந்து ஒரு வில்லனாக வந்து ஹீரோவானவர், கருப்பான தோற்றம் கொண்டவர், சிகரெட் குடிப்பார், தண்ணி அடிப்பார் படத்தில். அப்படி இருந்தும் இவ்வளவு குழந்தை ரசிகர்கள் எப்படி இவருக்கு உருவானாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமான கேள்வி இருக்கும். அதற்கு காரணமாக வந்தது 3 படங்கள். 79 வெளியான அன்னை ஓர் ஆலயம், இதில் குட்டி யானையை காப்பாற்றுறதுக்காக போராடுவார் ரஜினி. அது குழந்தைகள் மிகவும் பிடித்து விரும்பி பார்த்த படம். அதில் ரஜினியும் பிடித்து விட்டது அவர்களுக்கு.
அதற்கு பிறகு ரங்கா என்ற படத்தில் மாஸ்டர் சுரேஷை காப்பாற்றுகின்ற கேரக்டர் ரஜினி நடித்திருப்பார். அந்த படத்தில் டூத் பேஸ்ட் இருக்கு பிரஸ்ட் இருக்கு குளிச்சிரு மாமா என்று பாடுகின்ற பாடல் மூலம் குழந்தைகளெல்லாம் ரஜினியை மாமா அங்கிள் என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். அதைத் தொடர்ந்து 84 வெளியான அன்புள்ள ரஜினிகாந்த் இந்த படத்தில் நடிகை மீனா குழந்தை நட்சத்திரம் நடித்திருப்பார். ரஜினி அங்கிள் என்று கூப்பிடுவார். அதுவும் குழந்தைகள் ரஜினியை கொண்டு போய் சேர்த்த படம். இதற்கான சிகரமாக 89 வெளியான ராஜா சின்ன ரோஜா. இதில் 5 குழந்தைகளோடு ரஜினி படம் முழுக்க பயணிப்பார். அதுவும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த படங்கள் மூலமாக குழந்தைகள் ரஜினிக்கு ரசிகர்களானார்கள் என்று சொன்னால் மிக இல்லை. ஏற்கனவே சொன்னது போல் 75 வயதில் உயிராக நடித்துக் கொண்டிருப்பவர் இன்னும் எத்தனை ஆண்டு நடிப்பார் என்பதும் அதற்கு எத்தனை ஆண்டு காலம் இறைவன் அருள் இருக்கும் என்பதும் அந்த இறைவனுக்கே தெரிந்த விஷயம். சூப்பர் ஸ்டார் பற்றி பல தகவல்களை இந்த 5 பகுதியில் பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அவரை பற்றிய தகவல்களை உங்களிடம் பகிர்கிறேன். இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.